Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தயிர் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. நல்லா காரசாரமான பீன்ஸ் கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். திரும்ப ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு அதோட நுனி பகுதியை நமக்கு தேவையில்லை, அதை இந்த மாதிரி எடுத்துடணும். நம்மளுடைய உடம்புக்கு நல்லது இல்லை அது, அதனால் அதை எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிங்க. அதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பூண்டையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இன்றைக்கி ஒரு நூறு கிராம் எடையுள்ள ஒரு கேரட் ஒன்று எடுத்து அது மேலே இருக்கிற தோலை வந்து இந்த மாதிரி சீவிடுறேங்க. கேரட்டை கழுவிட்டு தோலை சீவுங்க. சீவுன பிறகும் கழுவிட்டு அதோட அடி பகுதியும் நுனி பகுதியும் நமக்கு தேவையில்ல, அதை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு இதை நான் இன்றைக்கி மூணு பீஸாக கட் பண்ணுறேங்க. மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு பகுதியை வந்து நாலு பீஸாக கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ண பிறகு திரும்ப நம்ம பொடியாக கட் பண்ணணுங்க. ரொம்ப நைஸாக கட் பண்ணணும். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் பொரியல் நம்ம கடித்து சாப்பிட்றது ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா கேரட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. என் கையால் ஒரு கைப்பிடி அளவுக்கு நூறு கிராம் அளவு வருங்க இந்த பீன்ஸோட அளவு. இதில் அந்த அடிப்பகுதி நுனி பகுதி எடுத்துகிட்டு அந்த தோலை நீக்கிடணுங்க. அதில் இருக்கிற அந்த நரம்பு பகுதியை நீக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க, சின்ன சின்னதாக. இதே மாதிரி நான் எல்லா பீன்ஸையும் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. கேரட்டும் பீன்ஸ் பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு அதில் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கலந்த கலவை ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம் ஜீரகம் நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால தான் நம்ம பொடியாக நறுக்குன பூண்டு பல்லை ஆட் பண்ணிவிட்டு நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பூண்டு வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன் தக்காளி சேர்க்குறேன்னா கொஞ்சம் வந்து நமக்கு புளிப்புத்தன்மை கிடைக்கும், அதனால அது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. அது கூட மஞ்சத்தூள் சிறிதளவு சேர்த்து தக்காளியை நல்லா நைஸாக வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் நூறு கிராம் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேங்க. நூறு கிராம் கேரட் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் ஈக்குவலாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி சேர்த்து செஞ்சிங்கன்னா நீங்கள் கடித்து சாப்பிட்றப்ப பொரியல் ரொம்ப டேஸ்ட்டு சுவையாக இருக்குங்க. துருவி செய்கிறதோட எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் தாங்க பிடிக்கும். உங்களுக்கு எப்படி செஞ்சால் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ கேரட்டும் பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் தாங்க ஆட் பண்ணுறேன். வேறு எந்த மசாலா பொருளும் நான் ஆட் பண்ண கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் மிளகு தூளும் கொத்தமல்லி தூளும் ஆட் பண்ணி செய்கிறப்ப நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அதோட அளவு நல்லா கம்மியாகி வரும், உங்களுக்கு தெரியும். ஒரு முக்கால் வாசி குக்கானா ஓகே தாங்க. நம்ம கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கரெக்டாக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு சூப்பரான சுவையான பீன்ஸ் கேரட் பொரியல் வந்து தயாராகிடுச்சுங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், பருப்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த பீன்ஸ் கேரட் பொரியல். இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. முக்கால்வாசி வேக வச்சாதான் நம்ம கடித்து சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பீன்ஸ் கேரட் பொரியல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணுன்னா மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இதே மாதிரி பீன்ஸ் கேரட் பொரியல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.